Hi friends, இந்த 21வது நூற்றாண்டுல அந்நிய பாஷை அப்படின்ற ஒண்ணு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பேச்சு வழக்குல சொல்றாங்க பாருங்க, வரும் ஆனா வராதுன்னு, அந்த கதை தான். இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படின்னா அந்நிய பாஷை வரோனே ஒண்ணு இல்லைன்னு சொல்றியான்னு கேட்காதீங்க. அந்நிய பாஷை வரம் இருக்கு, அது திட்டமும் தெளிவுமான வரம், அது ஒரு பூரணமான வரம், அதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா இன்னைக்கு திருச்சபைகள்லயும் கிறிஸ்தவ கூட்டங்கள்லயும் பேசப்படுற அந்நிய பாஷை நிஜமான அந்நிய பாஷையான்னு பாத்தீங்கன்னா 99% அது ஃபேக் தான். எப்படி கள்ள உபதேசம் உள்ள வந்து கொடி கட்டி பறக்குதோ அதே மாதிரி கள்ள அந்நிய பாஷையும் உள்ள வந்துடுச்சுன்னு தான் சொல்லணும். ஓகே, இயேசு கிறிஸ்து ஏன் அந்நிய பாஷையே பேசல அப்படின்ற கேள்வியில இருந்து இந்த பதிவை துவங்காம பெந்தேகோஸ்தே நாள்ல இருந்து துவங்கினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். பெந்தேகோஸ்தே நாள்ல தான் தேவன் சபைக்கு அந்நிய பாஷை பேசுற வரத்தை கொடுத்தாரு. அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து பார்த்தா, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரங்களின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். இங்க வெவ்வேறு பாஷைகள்னு சொல்லும் போது பிற நாட்டு மொழிகளை பேசுவதற்கான ஆற்றல் அவங்களுக்கு கிடைச்சிருந்தது. அன்னைக்கு அவங்க பேசுனது கருத்தற்ற பிதட்டல்கள் கிடையாது, இன்னைக்கு நாம பேசுற மாதிரி. அன்னைக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வரம் ஜென்யூன் அப்படின்றதுனால அவங்க நிஜமான மொழிகளை பேசினாங்க. இன்னைக்கு நமக்கு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு இருக்கிற மாதிரி அவங்க பற்பல பாஷைகளை பேசினாங்கன்றதை நம்ம மறந்துடவே கூடாது. அவங்க அப்படி பற்பல பாஷைகள்ல என்னங்க பேசினாங்க? தேவனுடைய மகத்துவங்களை பேசினாங்க, சும்மா பிதட்டல. அது மட்டும் இல்ல, அவங்க பற்பல பாஷைகள்ல தேவனுடைய மகத்துவங்களை பேசும்போது அந்தந்த மொழிக்காரங்களுக்கு அது புரிஞ்சுது. அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு பிரமிச்சாங்க. ஆனா இன்னைக்கு நாம வெறும் 4-5 வார்த்தைகளை மட்டும் தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி மறுபடி மறுபடி பேசுறதையே அந்நிய பாஷை வரோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். வெறும் 4 வார்த்தை எப்படிங்க ஒரு பாஷையா மாறும்? இன்னைக்கு நம்மளுக்கு பேசுற அந்நிய பாஷையை விடுங்க, தாய்மொழியில தேவனுடைய மகத்துவங்களை மத்தவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மளால பேச முடியுமா? அந்த அளவுக்கு உருவாயிருக்கிறோமா? உருவாக்கப்பட்டிருக்கிறோமா? கொஞ்சம் நிதானிச்சு பார்க்கணும். ஆவியானவரால கொடுக்கப்படுற வரங்கள் பூரணமானது, அது ஜனங்களை ஈர்க்கும். அன்னைக்கு மேல் வீட்டறையில சீஷர்கள் அந்நிய பாஷை பேசும்போது அங்கிருந்த ஜனங்கள் ஈர்க்கப்பட்டாங்க. ஆனா இன்றைக்கு நம்மளுடைய சபைகள் அந்நிய பாஷை பேசும்போது சுத்தி இருக்கிற ஜனங்கள்லாம் இரிட்டேட் ஆகுறாங்க, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதுலயே தெரிஞ்சுக்க வேண்டாமா அது டூப்ளிகேட்னு? இன்னைக்கு எந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னா, பரிசுத்தாவியினால ஒரு மனுஷன் நிரப்பப்படுறதுக்கு அடையாளமே அவன் அந்நிய பாஷை பேசுறதுதான் அப்படின்ற அளவுக்கு ஒரு கள்ள உபதேசத்தை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஆனா சத்திய வேதம் அப்படி சொல்லவே இல்லை. அன்னைக்கு பெந்தேகோஸ்தே நாள்ல எல்லாருமே அந்நிய பாஷை பேசினாலும் பேதுரு எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணும்போது அந்நிய பாஷையில பேசல, அவர் அன்னைக்கு இருந்த நடைமுறை மொழியில தான் பேசுறாரு. அது எல்லாருக்குமே புரிஞ்சுது. அப்போ நீங்க கேட்கலாம், அப்ப எதுக்கு அந்நிய பாஷை அவங்க பேசணும், அது பேசாமே இருந்திருக்கலாமேன்னு கேட்கலாம். அன்னைக்கு அவங்க அந்நிய பாஷையில பேசினதுனாலதான் அன்னைக்கு எருசலேம்ல கூடியிருந்த பற்பல பாஷைகளை பேசுறவங்க இவங்க பக்கம் ஈர்க்கப்பட்டாங்க. அவங்க கூடி வந்ததை பயன்படுத்தி பேதுரு நற்செய்தி அறிவிக்கிறார். அவருடைய முதல் பிரசங்கத்திலேயே 3000 பேர் மனம் திரும்புறாங்க. மனம் திரும்பின எல்லாருமே அந்நிய பாஷை பேசினதா குறிப்பிடப்படவே இல்லை. பேதுருவோட ரெண்டாவது பிரசங்கத்துல 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க, அவங்களும் அந்நிய பாஷை பேசல. அப்புறம் சமாரியர்கள் பரிசுத்தாவியினால நிரப்பப்படுறாங்க, அவங்களும் அந்நிய பாஷை பேசல. ஆனா கொர்நேலியு வீட்டுல பரிசுத்தாவியானவர் இறங்கும் போது அந்நிய பாஷை பேசுறாங்க.
ஏன்? ஏன்னா ஆண்டவர் எந்த பார்ஷியாலிட்டியும் இல்லாம புறஜாதிகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றத பேதுருவும் அவங்க கூட இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அப்படி ஒரு நிகழ்ச்சி ஆண்டவர் நடத்துறாரு. ஆனா இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஆண்டவர் நடத்தணும் அப்படின்ற அவசியம் இல்ல. ஏன்னா அன்னைக்கு புதிய ஏற்பாடு எழுதப்படவே இல்லை. இன்னைக்கு ஒட்டுமொத்த vedhagamam நம்ம கையில இருக்குன்றதை நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது பிரியமானவர்களே. அடுத்து ஒரு முக்கியமான சத்தியம் என்ன அப்படின்னா, அந்நிய பாஷை வரம் அப்படின்றது எல்லா விசுவாசிகளுக்கும் பொதுவான ஒரு வரம் கிடையாது. அதை எல்லா விசுவாசிகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கல அப்படின்றத தெளிவா வசனம் நமக்கு விளக்கி சொல்லுது. பாருங்க, கொரிந்தியர்ல பவுல் கேட்கிறாரு, எல்லாரும் அப்போஸ்தலர்களா, எல்லாரும் தீர்க்கதரிசிகளா, எல்லாரும் போதகர்களா, எல்லாரும் அற்புதம் செய்யறவங்களா, எல்லாரும் அந்நிய பாஷை பேசுறவங்களா, எல்லாருக்கும் வியாக்கியானம் பண்ற வரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னும் பாருங்க, 1 கொரிந்தியர் 12:7 ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. இங்க அவனவனுடைய பிரயோஜனம் அப்படின்ற வார்த்தையை ஆங்கில வேதாகமத்துல பாத்தீங்கன்னா மற்றவர்களுடைய பிரயோஜனத்துக்கென்று, சபையினுடைய பிரயோஜனத்துக்கென்று அப்படின்ற அர்த்தம் வருது. அதை மனசுல வச்சுக்கோங்க. எப்படி எனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வரிசையில தான் 10வது வசனத்துல வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும் வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரங்கள் எல்லாமே அந்த ஒரே ஆவியானவரால நடப்பிக்கப்பட்டு தமது சித்தத்தின்படி அவனவனுக்கு அவர் பகிர்ந்து கொடுக்கிறார். பாருங்க, யார் யாரோட அழைப்புக்கு என்னென்ன வரங்களை கொடுக்கணுமோ, அவங்களுக்கு என்னென்ன வரங்கள் பிரயோஜனப்படுமோ அந்தந்த வரங்களை ஆவியானவர் தம்முடைய சித்தத்தின்படி அவங்களுக்கு பகிர்ந்து தான் கொடுக்கிறாரே தவிர எல்லாருக்குமே இந்த வரங்களை அவர் கொடுக்கிறது இல்லை. இப்படி அந்நிய பாஷை வரம் எல்லா விசுவாசிகளுக்கும் பொதுவானது கிடையாதுன்னு தெரிஞ்சிருந்தும் சபையில முன்னாடி புல்பிட்ல நின்னுகிட்டு எல்லா விசுவாசிகளும் அந்நிய பாஷையில பேசுங்க, எல்லாரும் வாய்களை திறந்து அந்நிய பாஷையில பேசுங்க, சத்தமா பேசுங்கன்னு சொல்லி சொன்னா இதுல என்ன நீதி இருக்கு, இதுல என்ன சத்தியம் இருக்கு? அது போதாதுன்னு அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனிடத்துல பேசுறான், நீ தேவன்கிட்ட பேசணும்னா அந்நிய பாஷை பேசணும் அப்படின்னு சொல்றோமே, அப்ப அந்நிய பாஷை வரம் இல்லாதவன் தேவன்கிட்ட பேசவே முடியாதா? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும் போது அந்நிய பாஷையே பேசல, அவர் தேவன்கிட்ட பேசவே இல்லையா? அவருக்கும் பிதாவுக்கும் உறவு சரியில்லாம இருந்துச்சுன்னு சொல்ல வரீங்களா? அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். உனக்கு பக்தி விருத்தி வரணும் அப்படின்னா அந்நிய பாஷையில பேசுன்னு சொல்றீங்க. அப்ப அந்நிய பாஷை வர இல்லாதவன் பக்தி விருத்தி அடையவே முடியாதா? ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நீ அந்நிய பாஷையில பேசினாதான் பரலோகத்துக்கே கேட்கும், அப்பதான் பரலோகம் திறக்கும், அப்பதான் உன்னால பரிசுத்தமாவே வாழ முடியும், அந்நிய பாஷை பேசலன்னா உன்னால பரிசுத்தமாவே வாழ முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி எங்கெங்க பைபிள்ல இருக்கு? அப்ப பரிசுத்தமா வாழ பரிசுத்த ஆவியானவர் போதாதா? அந்நிய பாஷை இருந்தாதான் பரிசுத்தமா வாழ முடியுமா? என்னங்க சொல்ல வரீங்க? அதனாலதான் அன்னைக்கு இயேசு கிறிஸ்து பெந்தேகோஸ்தே நாள் வர்றதுக்கு முன்னாடியே சீஷர்களை கூப்பிட்டு வச்சு தெளிவா ஒரு விஷயத்த சொன்னாரு. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து நீங்க வாழ்ற எல்லா இடத்துலயும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள்னு சொன்னாரு. அங்க எந்த வரங்களை பற்றியும் ஆண்டவர் பேசவே இல்லை. ஆனா துரதிருஷ்டவசமா இன்னைக்கு நம்முடைய நிறைய போதகர்கள் பரிசுத்தாவியானோட வரங்களை பெருசா பேசுறாங்க, பரிசுத்தாவியானோட பலனை மறுதளிச்சிட்டாங்க. அதுதான் உண்மை. இந்த பூமியில தேவனுடைய சித்தத்தை செய்யறதுக்கு, பிதாவுக்கு நமக்கு இருக்கிற உறவை காத்துக்கொள்றதுக்கு பரிசுத்த ஆவியானவரோட சேர்த்து அந்நிய பாஷையே இருந்தாதான் முடியும் அப்படின்றது பிதாவுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த வரத்தை எல்லாருக்கும் கொடுத்திருப்பாரா மாட்டாரா? இன்னொரு ஊழியக்காரர் சொல்றாரு, நீங்க அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது தூதர்கள்லாம் வந்து உங்களை சுத்தி மறைச்சுக்குவாங்க, நீங்க என்ன வார்த்தை சொல்லி ஜெபிக்கிறீங்கன்னு பிசாசுக்கு கேட்காது, அது நேரடியா தேவனுக்கு மட்டும் கேட்கும் அப்படின்றாரு. இது எங்கெங்க சத்தியத்துல இருக்கு? பிசாசு ஆண்டவருடைய சந்நிதியிலே போய் நின்னு யோபுவை சோதிக்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்கறான். அவனால போக முடியாத இடம்னு ஒண்ணு உண்டா? இல்ல உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை தான் பிசாசுக்கு தெரியாதா? எனக்கு பவுலையும் தெரியும், இயேசுவையும் தெரியும், நீ யாரான்னு கேக்குறான். அவனுக்கு தெரியாத விஷயமா ப்ரோ? சரி, நீங்க ஜெபிக்கிறது பிசாசுக்கு தெரிஞ்சாதான் என்ன? ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய விடாம பிசாசு தடுத்துருவானா? ஆண்டவரை விட பிசாசுக்கு வல்லமை ஜாஸ்தியா? என்ன புரிய வைக்க விரும்புறீங்க ஜனங்களுக்கு? விசுவாசிகளை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த கொரிந்தியர் 14வது அதிகாரத்துல அந்த கொரிந்து சபையை பவுல் கிழிச்சு தொங்க விடுறாரு. அந்நிய பாஷையை இவங்க மிஸ்யூஸ் பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு அவர் என்ன சொல்றாரு? அன்பை நாடுங்கப்பா, அன்புதான் முக்கியம். ஞான வரங்களை விரும்புங்கப்பா, விசேஷமா தீர்க்க தரிசன வரங்களை விரும்புங்கப்பா. ஏன்னா நீ மனுஷர் பாஷையில பேசினாலும் தூதர் பாஷையில பேசினாலும் அன்பு உனக்கு இல்லைன்னா எல்லாமே குப்பைன்னு சொல்லி அந்த அதிகாரத்துல கிழிச்சு தொங்க விடுறாரு. இந்த வசனத்தை பிடிச்சுக்கிட்டு நம்ம ஆளுக்க பாத்தீங்களா, பவுல் தூதர்கள் பாஷைன்னு போட்டிருக்கிறாரு. அந்நிய பாஷையில பேசுகிறவன் தூதர்களுடைய பாஷை பேசுறான், அதனால அது மனுஷனுக்கு புரியாது. ஏங்க, தேவதூதனே மரியாள்கிட்ட வந்து பேசும்போது மரியாளுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல தான் பேசினான், அந்நிய பாஷையில பேசல. மேய்ப்பர்கள்ட்ட பேசும்போது அவங்களுக்கு புரிஞ்ச லாங்குவேஜ்ல தான் பேசினாங்க. தேவதூதர்களே மனுஷங்கள்ட்ட பேசும்போது மனுஷங்களுக்கு தெரிஞ்ச மொழியில தான் பேசினாங்க. நீங்க ஏங்க தேவன்ட்ட அந்நிய பாஷையில பேசணும்? ஏங்க, நமக்கு பேசுறதுக்குன்னு ஆண்டவர் ஒரு தாய் மொழியை கொடுத்திருக்கிறாரு. தாய்மொழியில பைபிளை கொடுத்திருக்கிறாரு, தாய்மொழியில பேசுற போதகர்களை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்நிய பாஷையில பேசினாதான் பரலோகம் திறக்கும் அப்படின்னா இது எந்த ஒரு சத்தியம் ப்ரோ? விட்ட புது பைபிளே எழுதிருவீங்க போலயே. இப்ப சபையில எல்லா விசுவாசிகளையும் பார்த்து நீங்க அந்நிய பாஷை வரத்தை கேளுங்க, அந்நிய பாஷை வரத்தை கேளுங்கன்னு துடியா துடிக்கிற போதகர்கள் மத்த வரங்களை ஏன் சட்டையே பண்ண மாட்டேங்கிறாங்க? எல்லா விசுவாசிகளும் சேர்ந்து சுகமாக்குற வரத்தை கேளுங்க, எல்லாரும் சேர்ந்து போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க இருக்கிற வியாதியஸ்தர்கள் எல்லாம் குணமாக்குவோம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? சபையில எல்லாரும் அற்புதம் செய்யற வரத்தை கேளுங்க, நம்ம எல்லாரும் தெரு தெருவா போய் அற்புதங்கள் செய்யலாம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டா அந்த வரங்கள்லாம் எல்லாருக்கும் சொந்தமானது இல்ல ப்ரோன்னு தெளிவா சொல்லுவாங்க. இவ்வளவு ஏன், எத்தனை போதகர்கள் வியாக்கியானம் பண்ற வரத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிச்சிருக்காங்க? ஏன் ஊக்குவிக்க மாட்டாங்க தெரியுமா? உண்மையான அந்நிய பாஷை பேசினாதானே அதுக்கு வியாக்கியானமே தேவைப்படும். பேசுறதே டூப்ளிகேட்டு, அதுக்கு எதுக்கு வியாக்கியானம்? ஆனா பவுல் நமக்கு என்ன கத்து கொடுக்கிறாரு பாருங்க. அந்நிய பாஷையும் ஒளிஞ்சு போயிரும், தீர்க்க தரிசனங்களும் ஒளிஞ்சு போயிரும், அறிவும் ஒளிஞ்சு போயிரும். ஆனா அன்பு மட்டும்தான் ஒரு காலும் ஒளியாது. அந்த அன்பை ஆண்டவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு எத்தனை போதகர்கள் அன்பை பத்தி சபையில பேசுறாங்க? பேச மாட்டாங்க. ஏன்னா பரிசுத்தாவியானவருடைய துணை இல்லாம அந்நிய பாஷை பேசிடலாம், ஆனா பரிசுத்தாவியானவருடைய பலன் இல்லாம உங்களால அன்பு கூறவே முடியாது. ஏன்னா அன்புன்ற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்ல.
அன்பு ஒரு மனுஷன்ட்ட இருந்தா அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? அன்பு இருக்கிறவன் நீடிய சாந்தமா இருப்பான். அன்பு இருக்கிறவன் தயவுள்ளவனா இருப்பான். அன்பு இருக்கிறவன் பொறாமப்பட மாட்டான். அன்பு இருக்கிறவன் தன்னைத்தானே புகழ மாட்டான். அன்பு இருக்கிறவன் இருமாப்பா இருக்க மாட்டான். அன்பு இருக்கிறவன் அயோக்கியமானதை செய்ய மாட்டான். அன்பு இருக்கிறவன் தற்பொழிவன் ஆட மாட்டான். அன்பு இருக்கிறவன் சினமடைய மாட்டான். அன்பு இருக்கிறவன் தீங்கு நினைக்க மாட்டான். அன்பு இருக்கிறவன் அநியாயத்துல சந்தோஷப்படாம சத்தியத்துல சந்தோஷப்படுவான். அன்பு இருக்கிறவன் சகலத்தையும் தாங்குவான், சகலத்தையும் நம்புவான், சகலத்தையும் விசுவாசிப்பான், சகலத்தையும் சகிப்பான். இது ஆவியானவருடைய பலன் இல்லாம நம்மளால செய்ய முடியுமா? முடியவே முடியாது. அதனால இதை பற்றி அவங்க பேசவே மாட்டாங்க. கூடவே இன்னொரு சத்தியத்தை பவுல் சொல்றாரு, நிறைவாகிய இந்த அன்பு உனக்குள்ள வரும்போது இந்த குறைவு நிறைஞ்ச தீர்க்க தரிசனம், அந்நிய பாஷை, இந்த அறிவெல்லாம் நீ பெருசா பார்க்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப அந்நிய பாஷையை பெருசா பார்க்கிறவர்கள் முதிர்ச்சியற்றவர்கள்னு பவுலே சொல்றாரு. தயவு செய்து முதிர்ச்சியை நோக்கி நகர்வோம் பிரியமானவர்களே. இறுதியா ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன் பிரியமானவர்களே, இந்த பூமியில தேவ சித்தத்தை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்துவுக்கு ஒருபோதும் அந்நிய பாஷை வரம் தேவைப்படவே இல்லை. அவருக்கு மட்டும் இல்ல, ஜான் வெஸ்லி இந்த பூமியில இருக்கும்போது அந்நிய பாஷை பேசல, சார்லஸ் ஃபின்னி அந்நிய பாஷை பேசல, DL மூடி அந்நிய பாஷை பேசல, AB Simpson அந்நிய பாஷை பேசல, வில்லியம் பூத் அந்நிய பாஷை பேசல, CD stud அந்நிய பாஷை பேசல, வாட்ச்மேன் நீ போன்ற பல தேவ மனிதர்களுக்கு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற, பிதாவுக்கு அவங்களுக்கு இருக்கிற ஐக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள இந்த அந்நிய பாஷை வரம் அவர்களுக்கு தேவைப்படவே இல்லை என்பதுதான் உண்மை. பிரியமானவர்களே, யாரையும் காயப்படுத்துறதுக்காக இந்த பதிவை பதிவிடல, நம்முடைய கண்கள் திறக்கப்படணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. அதே நேரத்துல எல்லா போதகர்களுமே விசுவாசிகளை தப்பாதான் நடத்துறாங்கன்னு சொல்லல, சரியான போதகர்களும் இருக்கிறாங்க. இது அவங்களுக்கான வீடியோ இல்ல. அதனால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வரங்களை சரியா கண்டுபிடிச்சு அதை மற்றவர்களுடைய பிரயோஜனத்துக்காக பயன்படுத்தவும், தேவனுடைய நாம மகிமைக்காக பயன்படுத்தவும் பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் வழி நடத்துவாராக. ஆமேன்.
வெள்ளையும் சொல்லையுமா சர்ச்சுக்கு வர்றீங்கம்மா, குணம் மட்டும் கொஞ்சம் கூட மாறவே இல்லையம்மா. வெள்ளையும் சொல்லையுமா சர்ச்சுக்கு வர்றீங்கம்மா, குணம் மட்டும் கொஞ்சம் கூட மாறவே இல்லையம்மா.
எல்லாம் மாய்மாலம் பிரதர்.
அபிஷேகம் அந்நிய பாச டக்கரு, விடுதலை வாழ்க்கையில்லா ஜோக்கரு. ஐயா அபிஷேகம் அந்நிய பாச டக்கரு,
எல்லாம் ட்ரம்ஸோட மகிமை.
விடுதலை வாழ்க்கையில்லா ஜோக்கரு. வெள்ளையும் சொல்லையுமா சர்ச்சுக்கு வர்றீங்கம்மா, குணம் மட்டும் கொஞ்சம் கூட மாறவே இல்லையம்மா.